கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே இந்த ஜபமும் வேதாகம தீர்க்க தரிசனமும் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் அருமையான இந்த கர்த்தருடைய வார்த்தையோடு உங்களிடம் பேச வந்திருக்கிறேன் யோபு அதிகாரம் ஏழு முதல் பனிரெண்டு நாம் தியானிப்போமானால் சொல்லப்பட்டிருக்கிறது அவர் கர்த்தர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விளக்காமல் அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார் ஐயா இந்த கத்தன் அவர் தம்முடைய கண்களை உங்களை விட்டு விளக்கவே மாட்டார் அவர் தம்முடைய கண்களை விட்டு அவருடைய பிள்ளைகளை விட்டு விலக்குவதே இல்லை எதற்காக உங்களை நோக்கிக் கொண்டிருக்கிறார் எதற்காக எதற்காக உங்களை கொண்டே இருக்கிறார் உண்மையும் உத்தமமான பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை ராஜாக்களோட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் அவர்கள் உட்கார்ந்திருக்க செய்யவும் கத்த விரும்புகிறார் தேவ பிள்ளைகளே கரவல் ஆடுகளின் பின்னால் தெரிந்த ஒரு மனிதனை ஒரு இளைஞனை பிடித்து அவனுக்கு ஏற்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்து கோலியாத் ஒருவரை எழுப்பி அவனை உயர்த்தி அவனை மேன்மைப்படுத்தி இந்த தேவ பிள்ளைக்காக அவர் தெரிந்து கொண்ட அவருடைய பிள்ளைக்காக அவனை ஒரு எதிர்முகமாக நிறுத்தி அவனை வீழ்த்துகிற அதிகாரத்தை பலத்தை அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தர் இந்த அவன் கர்த்தை பின்னால் தெரிந்தவன்

சமஸ்திரவேலின் ராஜாவாக அவன் ஆகுவேன் என்று சொப்பனம் கூட கண்டிருக்க முடியாது அப்பேற்பட்ட ஒரு மனிதரை அப்படியாக ராஜ சமூகத்திலே கொண்டு சென்றார் கர்த்தர் அரசியாக்கே நாடுகளின் அரசியாக மாற்றினவர் அதே கர்த்தர் என்றும் ஜீவிக்கிறார் மறந்து போகாதிருங்கள் அடிமையாய் பிடித்துச் செல்லப்பட்ட எந்த ஆதரவும் மற்ற எந்த எதிர்கால இல்லாத நம்பிக்கையை இல்லாத சிறுவர்களை ராஜ சமூக மேலாக சொல்லை கேட்டு தனத்தில் இருந்த வாலிபர்களை பிடித்து மேன்மைப்படுத்த கிரைச்சாலையில் இருந்தவனை சிங்காசனத்திற்கு கொண்டு செல்வது இந்த கர்த்தருக்கு லேசான காரியம் ஐயோ நான் பலம் இல்லாதவன் நான் சிறியவன் நான் அற்பமானவன் ஒருவேளை நான் குப்பையில் கிடக்கிறேன் ஐயா என் வாழ்க்கையே புழுதியில் கிடப்பது போல் இருக்கிறது என் பிள்ளைகளும் அப்படியே வாழ்கிறார்கள் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம் அவர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறவர் அவர்களை உயர்த்தி ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார் யாரையா இதை சொன்னது பூமியின் அஸ்திபாரங்கள் அவருடையது அவரே பூச்சக்கரத்தின் மேல் அதை ஸ்தாபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது அந்த கர்த்தரே சொல்லுகிறார் அவர் தம்முடைய கண்களை உங்களை விட்டு உங்கள் பிள்ளைகளை விட்டு விளக்கவில்லை எந்த சூழ்நிலை இருந்தா என்ன சகோதரி எந்த சூழ்நிலையில் உங்க பிள்ளைகள் கிடந்தா என்ன அற்பமாய் மிகவும் அற்பமாய் மிகவும் எல்லோரும் கேவலமாய் நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரி அவர்களை குறித்து தான் கர்த்தரிங்கே சொல்லுகிறார் கர்த்த தேடிட்டு இருக்கிற ஆட்கள் ஒருவேளை பெரிய பெரிய வீட்டுல இருக்கிறவங்க பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க ரொம்ப படிச்சவர்களை பார்த்தவர் தேடிக் கொண்டு இருக்கவில்லை அவர்கள் மீதும் கண்ணோக்கமா இருக்கிறார் மாற்றமில்லை ஆனால் உபத்திரப்படுகிறவர்கள் ஐயா வேதனை படுகிறவர்கள் ஐயா எல்லா ஹோப்பும் ஒரு ஹோப்பும் இல்லாதபடி துய்ந்து தொலைந்து போனவர்கள் சாம்பலாகி போய்விட்டது என்று இருக்கிறவர்களை பார்த்து அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காசனத்தை கர்த்தரை நம்புகிறவன் கர்த்தரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் ராஜாதி ராஜாயா ராஜாக்களின் சுவாசங்களை கையிலே வைத்திருக்கிறவர் ராஜாக்களின் நடைகள் கர்த்தருடைய கையிலே நீர்கால்களை போல இருக்கிறது அவர் ராஜாக்களுக்கு அதிபதி என்று வேதம் சொல்லுகிறது அந்த கர்த்தரே பாருங்க நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மோடு இருக்கிறவர் நம்மை விட்டு பிரியாத எம்மானுவேலர் ஐயா அந்த ராஜாதி ராஜா தான் நமக்குள்ளே இருக்கிறவர் நம் மகிமையின் நம்பிக்கையாய் நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறவர் நம்மோடு இருக்கிறவர் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று மோசை கொக்கரிக்கிறார்கள்

கர்த்தர் நான் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ கர்த்த உங்களை பார்த்து கேட்கிறார் கவலைப்படாதீர்கள் அடுத்த வசன எட்டாம் வசனத்திலே வார்த்தை வருகிறது ஒருவேளை நீங்கள் விலங்கு விலங்குகள் போடப்பட்டு உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தாலும் அருமையான தேவப்பிள்ளைகளே ஒருவேளை உங்க பிள்ளைகள் ஐயா விலங்கு போட்ட சூழ்நிலை மாதிரி இருக்கிற போட்டு வைத்தது போல இருக்கிறது உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டு நொந்து நொடிந்து நிர்மூலமாகி போயிருக்கிறேன் என் வாழ்க்கையே சூனியமாய் போய்விட்டது என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம் அருமையான தேவப்பிள்ளைகளே என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ன சூழ்நிலையில் எங்கள் வாழ்க்கை சூனியமாய் இருக்கிறது உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டு விலங்குகள் போட்டு கட்டப்பட்டது போல என் மகளுடைய வாழ்க்கை என் மகனுடைய வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறார் ஒன்பதாம் அவர் கர்த்தர் அவர்கள் கிரியைகளையும் மிஞ்சி போன அவர்களுடைய மீறுதல்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி ஐயா என்ன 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 தப்பு செய்தோம் மீறுதல் இருக்குது பாவம் தெரியப்படுத்தி அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி நம்மை அவர் நமது செவ்வியை திறந்து கடிந்து கொள்ளுகிறார் அதற்காக தான் நிகழ்ச்சிகள் நடக்கிறது ஏதோ உங்களை வாழாக்காமல் தலையாக்குவார் கீழாக்காமல் மேலாக்குவார் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் நீங்கள் உங்களை விட మాటారు నో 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 நீங்கள் அவரை விட்டீர்களா அவர் உங்களை விட்டு விடுவார் நீங்கள் அவரை நேசித்தால் அவரும் உங்களை நேசிப்பார் அவர் பக்கமாக வந்தால் அவரும் உங்கள் பக்கமாக வருவார் அவரை டெலிஜெண்டாக தேடுகிறவர்கள் கண்டுபிடிக்க முடியும் அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாக கருத்திலே கொள்ளுங்கள் மறந்து விடாதீர்கள் பாருங்க அவர் நம்முடைய கிரியைகளையும் நம்ம என்ன என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் எப்படி கர்த்தரை நேசிக்கிறோம் எப்படி கர்த்தர் நிமித்தமாக நம்மோடு இருக்கிறவர்களை நம்முடைய பெற்றோரை நம்முடைய கணவனை நம்முடைய மனைவியை நம்முடைய தகப்பன்மாரை நாம் எப்படி நேசிக்கிறோம் எப்படி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறோம் எப்படி என்பதை பற்றி எல்லாம் நம்முடைய கிரியைகளையும் மிஞ்சி போன நம்முடைய மீறுதல்களையும் அவர் நமக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்தி அக்கிரமங்களை விட்டு திரும்பும்படி நம்மை நம்முடைய சேவியை திறந்து அவர் கடிந்து கொள்கிறார் அருமையான தேவ பிள்ளைகளை எத்தனை அற்புதமான ஆண்டவர் பாருங்க ஒரு தகப்பன் சிட்சிக்கிறது போல நம்மை சிட்சிக்கிற கத்த ஐயா தாயை போல மனதுருக்கத்தோடு நம்மை நேசிக்கிறவர் ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்கிறவர் அதே சமயத்தில் எவன் மீது எவள் மீது அவர் அதிக அன்பாயிருக்கிறாரோ எவர் மீது பாசமாயிருக்கிறாரோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார் சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது

உங்களுடைய கண்களை என்ன செய்வாரு நீதிமான்களை விட்டு விலக்காமல் உங்களை ராஜாக்களுடைய சிங்காசனத்தில் ஏறவும் ஐயா நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உயர்ந்த ஸ்தலத்தில் மேன்மையான பதவிகளில் மேன்மையான மகிமையான பொசிஷன்ல என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார் அதுல செய்வார் அதுல மாற்றமே இல்லை பிடித்துக் கொள்ளுங்கள் தெய்வ வார்த்தைகளை அருமையான தேவ பிள்ளைகளை இப்பொழுது நாம் ஜெபிப்போம் கர்த்தர் நமக்காக வழக்காடுவார் நமக்காக யுத்தம் செய்வார் கர்த்தர் நம்முடைய ஜபங்களை கேட்கிறவராக இருக்கிறார் கண்களை மூடிக்கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை எத்தனை அற்புதமான ஆண்டோர் பாருங்கள் ஏசாய் ஐம்பத்தி எட்டு ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்பொழுது நீ கூப்பிடுவாய் கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார் நீ சத்தமிடுவாய் இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார் எப்பொழுது யா அவர் இந்த மாதிரி செய்வார் இது போன்ற மேன்மையான செவி கொடுத்தல் பதில் எப்பொழுது கிடைக்கும் என்று கேட்டீர்களானால் ஆனால் இந்த வசனத்திலே நாம் கற்றுக்கொண்டது போல ஐயா நாம் அடங்கி அவரை சேவித்தார் மனம் திரும்பி கடிந்து கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டால் அப்பொழுது நாம் கூப்பிடுவோம் கர்த்தர் கொடுப்பார் நாம் சத்தமிடுவோம் இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார் ஆண்டவர் தகப்பனே எங்கள் பிதாவே உண்மை நோக்கி பார்க்கிறோம் அப்படியே பரலோகத்தை நோக்கி பார்ப்போம் ஐயா வேலைக்காரியின் கண்கள் கரங்களை நோக்கி இருக்குமா போல வேலைக்காரரின் கண்கள் எஜமானின் கரங்களை நோக்கி இருக்குமா போல எங்கள் தேவனே நீர் எங்களுக்கு எங்கள் பிள்ளை இந்த கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களுக்கு பிள்ளைகளுக்கும் நீர் நீதி செய்யும் வரைக்கும் நியாயம் செய்யும் வரைக்கும் நீர் இரக்கம் பாராட்டும் வரைக்கும் உம்முடைய கிருபாசன தண்டையை நோக்கி பார்க்கிறோம்

உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருப்பது போல நானும் என் குடும்பமும் சிக்கி சீரழிந்து போய் கிடக்கிறோம் என் தேவன் இறங்குவீராக வல்லமை எங்கள் குடும்பத்தின் மீது இறங்கட்டும் ராஜா எங்களுக்காக ஒரு தேவ தூதனை கர்த்தர் அனுப்பும்படியாய் சங்கிலிகளை உடைக்கிற ஒரு வல்லமையான தூதன் புறப்பட்டு வரட்டும் எங்கள் பிள்ளைகளுக்காக கதவுகள் திறக்கப்படும்படியாய் ஐயா இருப்பு கதவுகள் நகரத்தை அடைத்து வைத்தது போல அடைத்து வைத்திருக்கிற பிள்ளைகள் நகரத்திற்குள்ளே பிரவேசித்து மேன்மையான மகிமையான சுதந்திரங்களை பெற்றுக் கொள்ளாதபடி அடைக்கப்பட்டிருக்கிற இருப்பு கதவுகள் தானாய் இன்றே இப்பொழுதே திறக்கட்டும் திறக்கட்டும் இது அதிகாலை வேலை சபத்திலே என் தேவனே இருப்பு கதவுகள் எங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிற கதவுகள் திறக்கட்டும் திறக்கட்டும் அப்பா உன்னை தூதனை அனுப்பி ஐயா எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தொய்ந்து நொடிந்து தளர்ந்து போயிருக்கிற பல்வேறு உபத்திரவங்களினாலும் பல்வேறு கஷ்டங்களினாலும் ஏமாற்றங்களினாலும் ஐயா தளர்ந்து போயிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு தூதன் இறங்கி வரட்டும்

கீழ்படியாமையின் பாவ பாதைகளில் நாங்கள் நடக்க மாட்டோம்

கேட்டு கொண்டிருக்கிற இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் இறங்குவீராக திருமண தடைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் விரைவாய் மிக விரைவாய் இறங்கும்படியாய் இறக்கம் ஐயா வீடுகள் இல்லாத பிள்ளைகளுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய் கடன் என்ற உபத்திரவத்திலே மா கொண்டு தவிக்கிற சகோதரிகள் சகோதரர்களை கர்த்தர் விடுவிக்கும்படியாய் சவிக்கிறோம் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யா வே நீர் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லப்பட்டபடி எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து எல்லா பாடுகள் எல்லா கண்ணீர்கள் எல்லா கடன்களிலும் இருந்து என் பிள்ளைகளை என் குடும்பத்தை கர்த்தர் விடுவிப்பீராக விடுவிப்பீராக கர்த்தர் இறங்கும்படியாய் ஜபிக்கிறோம் சுவாமி அதிகாலை வேளையிலே ஐயா சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் இறங்குமடி ஜெபிக்கிறோம் சுவாமி கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் எழுந்து ஐயா யுத்த வீரனைப் போல் புறப்பட்டு இவர்களுக்காக வழக்காடும்படியாய் யுத்தம் செய்யும்படியாய் இவர்களுக்கான இந்த பிள்ளைகள் மிக இருக்கிற இவருடைய பிள்ளைகளும் இவர்களும் ஐயா ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறுகிற ஐயா மகிமையான அதிபதிகளோடு அதிகாரிகளோட சிங்காசனங்களில் ஏறுகிற கருமையை கொடுப்பீராக இவர்கள் உயர்ந்த ஸ்தலத்தில் உன்னத மேன்மையான மகிமையான ஸ்தலத்தில் எல்லோர் கண்களும் பார்த்து ஆச்சரியப்படுகிற ஸ்தலங்களிலே பொசிஷன்களிலே அந்த லெவல்ல கர்த்தர் இவர்களை உயர்த்தும்படியாய் உட்கார்ந்திருக்க செய்யும்படியாய் எந்தெந்தைக்கும் இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் எல்லா கட்டுகளையும் உடைப்பீராக எல்லா கயிறுகளையும் அறுத்து போடுவீராக இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் தேவனாகி கர்த்துடைய கிருபை இவர்கள் மீது இறங்கட்டும் ராஜா ஒரு பரிபூரண விடுதலை ஐயா பரிபூரண வெற்றி இந்த பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றே தொடங்கட்டும் அதிகாலையில் நம்முடைய சமூகத்தை நாடி வந்து திரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒருவரும் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஒருவரும் தோற்று போகக்கூடாது சுவாமி ஒருவரும் தளர்ந்து போகக்கூடாது இனி இவர்களுக்கு துக்கம் இல்லை இனி கண்ணீர் இல்லை கர்த்தர் துடைப்பீராக ஆசீர்வதிப்பீராக இவர்களை மேன்மைப்படுத்துவீராக இந்த பரலோக ராஜ்யத்தின் பங்குதாரர்களாய் மாறும்படியாய் அமேன் இவர்களை பரிசுத்தப்படுத்தி என் தேவனாகிய கர்த்தர்களின் நீதிமான்களாய் மாற்றுவீராக மகிமைப்படுத்துவீராக உங்க கரத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பிதாவே ஆமேன் ஆமேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே கர்த்தடைய வார்த்தை எப்போவே சில கண்டிஷன் விரைவாக நடக்கவில்லைன்னா அதுக்கு கர்த்த காரணம் அல்ல அவர் தாமதிக்க மாட்டார் அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார் அவர் சொன்ன சொல்லை காப்பாற்ற அவர் உடன்படிக்கையை காக்கிற கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார் இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த வசனங்களை ஆராய்ந்து மறுபடியும் ஆராய்ந்து மறுபடியும் இந்த டேப்பை நீங்கள் ஓடவிட்டு கீழ்ப்படிந்து அதற்கு அடங்கி நடப்பீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்நாட்களை நன்மையாகவும் உங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் நீங்கள் போக்குவீர்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் மேன்மையான தலங்களிலே மேன்மையான இடங்களிலே மகிமையான இடங்களிலே கர்த்தர் உங்களுக்கு பங்குகளை நியமிப்பார் ஆசிர்வாதமாக இருப்பீர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் அருமையான தேவப்பிள்ளைகளே இந்த இந்த ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் லைக் பண்ணவும் அனைவருக்கு தெரியப்படுத்தவும் இந்த காரியங்களை செய்து நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுங்கள் வாழ்ந்து சிறந்திருங்கள்